பெண்ணென்பதா பட்டென்பதா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழக அரசு பள்ளிகளில் பணியாற்றி வரும் தற்காலிக ஆசிரியர்கள் புதிய ஆசிரியர்களின் வருகையால் விடுவிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பொதுத் தேர்வு நெருங்கும் நேரத்தில் இந்த மாற்றங்கள் மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் என பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு பள்ளிகளில் நிலவும் ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் குறிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடங்களை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 1996 முதுநிலை ஆசிரியர்கள் மற்றும் கணினி பயிற்றுநர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கியுள்ளார். புதிய ஆசிரியர்கள் பணியில் சேருவதால் அங்கு ஏற்கனவே பணியாற்றி வந்த தற்காலிக ஆசிரியர்கள் பணி நீக்கம் செய்யப்படும் நிலை உருவாகியுள்ளது. இன்னும் ஒரு மாதத்தில் பொதுத் தேர்வுகள் தொடங்கவுள்ள நிலையில் இந்த திடீர் மாற்றம் மாணவர்களிடையே கவனச்சிதறலை ஏற்படுத்தும் என பெற்றோர்கள் அஞ்சுகின்றனர். தேர்வு நேரத்தில் புதிய ஆசிரியர்கள் வரும்போது அவர்களின் கற்பிக்கும் முறை மாணவர்களுக்கு பழகுவதில் சிரமம் ஏற்படும். பழைய ஆசிரியர்கள் வழங்கி வந்த பாடக்குறிப்புகள் மற்றும் வழிகாட்டுதல்களில் மாற்றம் உண்டாகும். இது மாணவர்களின் மதிப்பெண்களை குறைக்க வாய்ப்பு உள்ளது என பெற்றோர் தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. தேர்தலை மனதில் கொண்டே அரசு இந்த அவசர நியமனங்களை செய்துள்ளதாகவும் அவர்கள் விமர்சிக்கின்றனர். இதுகுறித்து பேசிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள், புதிய ஆசிரியர்கள் வரும்போது தற்காலிக ஆசிரியர்கள் விடுவிக்கப்படுவது வழக்கமான நடைமுறைதான். இதில் அரசுதான் இறுதி முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். நடப்பு கல்வியாண்டு முடியும் வரை தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்பதே மாணவர்களது பெற்றோர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.